எஸ்பிபியை கௌரவிக்கும் விதமாக அவர் வாழ்ந்த சென்னை நுங்கம்பாக்கம் காம்தார் நகர் முதல் தெருவுக்கு எஸ் பி பாலசுப்ரமணியம் சாலை என்று பெயர் சூட்டப்படுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அவரது பெயருக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் மகன் எஸ் பி பி சரண் முன்வைத்த கோரிக்கையை ஏற்று இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் இந்த அறிவிப்பு எஸ் பி பியின் ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மதுரை சிறையிலிருந்து வெளியே வந்த சவுக்கு சங்கர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். முதலமைச்சர் விமர்சனங்களை எதிர்கொள்ளாதவர், நான் உண்மையை பேச அஞ்சாதவன் என்பதால் நான் வைத்த விமர்சனங்களுக்கு என்னை அவசர அவசரமாக கைது செய்தார்கள் என்று கூறினார். தொடர்ந்து பேசிய சவுக்கு சங்கர், எனக்கு மூன்று இடங்களில் எலும்புகள் உடைத்து கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. ஒவ்வொரு முறையும் காவல்துறையினர் என்னை கஸ்டடி எடுக்கும் போது திமுக அரசிற்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது, திமுக அரசுக்கு ஆதரவாக பேச வேண்டும் என நிபந்தனையாக கூறினார்கள். இந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டால் உடனடியாக உங்களை விடுவிப்போம், அதை மீறினால் நாங்கள் உங்களை சிறையிலிருந்து விடமாட்டோம் என கடுமையாக நெருக்கடி கொடுத்தார்கள். நான் உண்மைகளை பேசுவது என்றும் அஞ்சமாட்டேன் என பதிலளித்தேன். அதன் காரணமாக இரண்டாவது முறையாக குண்டர் சட்டத்தின் கீழ் என்னை கைது செய்தார்கள். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனங்களை சந்தித்தவர் அல்ல, விமர்சனங்களை பார்த்து பழகியவரோ வளர்ந்தவரோ அல்ல, தந்தையின் நிழலில் வளர்ந்த ஒரு போன்சாய் செடிதான் மு க ஸ்டாலின் என கடுமையாக விமர்சித்தார். முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவின் குற்றச்சாட்டை மறுத்து முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி லட்டு பிரசாத விவகாரத்தில் முதலமைச்சர் செய்த பாவத்திற்கு பரிகாரம் தேடப்போவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி பதிவேற்றியுள்ளதாவது: அரசியல் உள்நோக்கத்துடன் என் மீது குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. லட்டு பிரசாதத்தில் விலங்குகள் கொழுப்பு கலக்கப்பட்டதாக பொய்யான தகவலை கூறியதன் மூலம் சந்திரபாபு நாயுடு செய்த பாவத்தை துடைக்க வேண்டும். அதற்காக மாநிலம் முழுவதும் உள்ள கோயில்களில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ள பூஜைகள் செய்து பரிகாரம் செய்ய வேண்டும். இதில் பொதுமக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என அதில் கூறியுள்ளார். மூடா முறைகேடு தொடர்பாக முதலமைச்சர் மீது லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கும்படி ஸ்னேமயி கிருஷ்ணா பெங்களூரு மக்கள் பிரதிநிதிகள் சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த மனு விசாரணைக்கு வந்தது. விசாரித்த நீதிபதி முதல்வர் சித்தராமையா மீதான ஊழல் குற்றச்சாட்டு குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரிக்க லோக் ஆயுக்தாவுக்கு உத்தரவிட்டார். மேலும் மூன்று மாதத்தில் விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்கவும் ஆணையிடப்பட்டுள்ளது. இது ஆளும் காங்கிரஸ் கட்சிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் சித்தராமையாவின் முதலமைச்சர் பதவிக்கும் ஆபத்தை உண்டாக்கியுள்ளது. இதனிடையே முதலமைச்சர் சித்தராமையா பதவி விலக வேண்டும் என்று பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு நடைபெற்று வருகிறது. அனைத்து வகுப்பினருக்கும் தேர்வுகள் வரும் இருபத்தி ஏழாம் தேதியுடன் நிறைவடைகிறது. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் விடுமுறை விடப்படும். ஐந்து நாட்களிலும் எவ்வித சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என பள்ளி கல்வித்துறை கூறியிருந்தது. ஆசிரியர்கள் விடுமுறை நாட்கள் போதுமானதாக இல்லை, விடைத்தாள் திருத்தம், மதிப்பீடு, அலுவலக வேலைகள் என உள்ளதால் விடுமுறையை நீட்டிக்க கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் தமிழகத்தில் காலாண்டு தேர்வு லீவு அக்டோபர் ஆறாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. அக்டோபர் மூன்றாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் தற்போது பள்ளி திறப்பு ஏழாம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நிருபர்கள் சந்திப்பொன்றில் பேசிய பாஜக எம்பி கங்கனா, நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காக உள்ள விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள இழப்புகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், விவசாயிகள் நலன்களை கருதி ரத்து செய்யப்பட்ட மூன்று வேளாண் சட்டங்களை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று கூறியிருந்தார். பாஜக சார்பில் இதுபோன்ற பேச அவருக்கு அதிகாரம் இல்லை, அவரின் கருத்து கண்டிக்கத்தக்கது என்று பாஜக செய்தி தொடர்பாளர் கௌரவ் பாட்டியா தெரிவித்திருந்தார். தாம் பேசிய கருத்துக்களை வாபஸ் வாங்குவதாக இதன் பிறகு கங்கனா ரணாவத் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியிருப்பதாவது, எனது கருத்து யாருக்கேனும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருந்தால் அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் கூறிய எனது கருத்துக்களை வாபஸ் பெற்றுக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். எப்போது பார்த்தாலும் ஏதாவது சர்ச்சை கருத்தை கூறி கட்சிக்கு நெருக்கடியை அளித்து வருகிறார் கங்கனா ரணாவத். கடந்த மாதமும் இதே போன்று அவருக்கு எச்சரிக்கை விடுத்தது கட்சி தலைமை. இனியாவது தனது இருப்பை அறிந்து தெரிந்து கருத்துக்களை பொதுத்தளத்தில் வெளியிட வேண்டும் என்று பாஜகவினர் தெரிவித்துள்ளனர். லட்டு தயாரிக்க கலப்பட நெய் வழங்கியதாக திண்டுக்கல்லை சேர்ந்த ஏ ஆர் டைரி நிறுவனம் மீது திருப்பதி தேவஸ்தானம் போலீசில் புகார் அளித்துள்ளது. அதன்படி இது தொடர்பாக திருப்பதி கிழக்கு காவல் நிலையத்தில் தேவஸ்தான கொள்முதல் பிரிவு பொது மேலாளர் புகார் அளித்துள்ளார். விலங்குகளில் கொழுப்புகள் உள்ளிட்ட பொருட்களை கலப்படம் செய்து நான்கு டேங்கர் நெய் சப்ளை செய்ததாக மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதனால் இந்த விவகாரம் குறித்து ஏ ஆர் டைரி நிறுவனம் மீது திருப்பதி தேவஸ்தானம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.